Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த மார்கழி மாதமானது டிசம்பர் 16ஆம் தேதி அன்று பிறக்க போகுது. இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கண்டிப்பா கிடைக்குங்க. அந்த வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன்கள் கிடைத்திருக்கு, இந்த நேரத்தில் அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரி ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. துலாம் ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இந்த மார்கழி மாதத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து கிடைக்க போதா அப்படின்ற தகவலை பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி துலாம் ராசி நேயர்களுக்கு கிரக நிலை இந்த மார்கழி மாதத்தில் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் கேது அமர்ந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் சென்றிருக்கிறார். சுகஸ்தானத்தில் சனி சென்றிருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். சப்தமஸ்தானத்தில் ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கான கிரக நிலைகளை பார்த்திருப்பீங்க. அதே போல துலாம் ராசியில சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1 2ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே துலாம் ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது, குடும்பத்தில் உள்ள அனைவரின் நலனுக்காக யோசிக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல துலாம் ராசி நேயர்கள் மற்றவர்களுடைய நலனுக்காக பாடாப்படக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பணவரத்து கண்டிப்பா அதிகமாக இருக்க போகுது. நீங்க எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நன்றாக ஆலோசித்து செய்வது நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு நீங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா எடுக்கவே கூடாது. ஆனா சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நீங்க அவசரமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த சூழ்நிலை வந்தாலும் துலாம் ராசி நேயர்கள் நீங்க செய்யக்கூடிய காரியத்தில் ஒரு முறைக்கு பல முறை நிதானமாக யோசித்து செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே நேரத்தில் வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில், நீங்க செய்யக்கூடிய காரியங்களில் ஏதாவது ஒரு வகையில தடை தடங்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். இதனால நீங்க செய்யக்கூடிய காரியத்தில் அதிக கவனமுடன் செய்வது நல்லதுங்க.
உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களால் இந்த நேரத்தில் உங்களுக்கு வருமானம் கூட கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவுங்க. அதனால துலாம் ராசி நீங்கள் எந்த முடிவை எடுத்தாலும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவியிடம் அல்லது உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் நன்றாக கேட்டு ஆலோசித்து எடுப்பது நல்லதுங்க. இந்த மாதிரி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கலாம். இதனால உங்களுக்கு லாபம் கூட கண்டிப்பா கிடைக்க போகுது. பிள்ளைகளின் நலனுக்காக இந்த நேரத்தில் பாடாப்படுவீர்கள். துலாம் ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது புதிய ஆர்டர் விஷயமாக வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வெளியூர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையலாம். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி நேயர்கள் வெளியூர் போவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாகவோ வியாபாரம் ரீதியாகவோ போகும்போது நல்ல முன்னேற்றம் கிடைக்கலாம். இதனால துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கான ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எதை செய்தாலும் துலாம் ராசி நேயர்கள் நிதானமாக செய்யும் போது அந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இந்த நேரத்தில் உங்களுக்கு வேகம் அதிகரிக்கும். புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியை தள்ளி போடுவது கொஞ்சம் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பார்க்கும் பொழுது நன்மை தீமை பற்றி கவலைப்படாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை நீங்க திறம்பட இந்த நேரத்தில் செய்வீங்க. இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய போட்டிகள் மறையலாம். திருமணம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை இந்த நேரத்தில் தரப்போகுது. ஸோ நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த நேரத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா நடக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு பிரச்சனை, என்ன மாதிரி ஒரு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பெண்களுக்கு வீண் அலைச்சலும் பயணங்களும் இந்த நேரத்தில் ஏற்படலாம். இதனால உங்களுக்கு உடல் ரீதியாக சிறு தொந்தரவு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது பெண்மணிகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயத்தால் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். சாமர்த்தியமான பேச்சு உங்களுக்கு லாபத்தை இந்த நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்க போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பொருளாதார நெருக்கடி இந்த நேரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு நீங்கலாம். பெண்களுக்கு இதுவரை உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த நேரத்தில் முடிந்து இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவு பெண்கள் இந்த மாதிரி நேரத்தை கண்டிப்பா நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக துலாம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது வீண் அலைச்சலை மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு உடல் ரீதியாக உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல பாடங்களில் சந்தேகம் நீங்கி படிப்பது ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு உதவலாம். ஆசிரியருடைய சொல்படி கேட்டு நடப்பது உங்களுக்கு நன்மையை தரலாம். சக மாணவர்களின் ஆதரவு உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கலாம். ஸோ மாணவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்த நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது தகுந்த மரியாதையும் மதிப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். கலைத்துறையை சேர்ந்தவர்களுடைய திறன் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும் போது உங்களுக்கு மதிப்பு கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியான சூழ்நிலை கிடைக்கலாம். அதே போல உங்களுக்கு விருதுகள், பாராட்டுகள், புகழ் இந்த மாதிரி கிடைப்பதற்கும் ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த இழுபறியான வேலைகள் இந்த நேரத்தில் முடிவுக்கு வந்து சேரலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையினர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்க்காத ஒரு அலைச்சல் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்க முடியாமல் திண்டாடக்கூடிய ஒரு நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். இதனால அரசியல்வாதிகள் யாருக்கும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல உங்களுக்கு எதிரானவர்கள் மேல் ஆத்திரம் கொள்ளவே கூடாது. இந்த நேரத்தில் நீங்க இந்த மாதிரி விஷயத்தில் ஆத்திரம் கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சிக்கல், பிரச்சனை வரலாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அது உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறதுனால நீங்க இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் சப்த கன்னியரை அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதே போல வெள்ளிக்கிழமைகளில் விநாயகரை வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த இரண்டு தெய்வங்களையும் நீங்க வாரம் தோறாமல் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் மனதார முழு நம்பிக்கையுடன் வேண்டலாம். இந்த மாதிரி நீங்க வேண்டும் போது உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ அனைத்துமே கடவுளுக்கு முன்னாடி நின்று மனதார வேண்டி நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் கிடைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில தடைகள், தடங்கள் இது அனைத்துமே நீங்குங்க. அதே போல உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. செல்வாக்கு சேரலாம், செல்வம் உயரலாம். இந்த மாதிரி மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் போது கண்டிப்பா நடக்கலாம். முடிந்த அளவுக்கு துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க வாரந்தோறும் தவறாமல் செய்வது உங்களுக்கு பல வகையில் நன்மையை தருங்க.
ஸோ முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ துலாம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிரிந்திருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு கண்டிப்பாக நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.